Sir, கடகராசிக்காரர்கள் என்ன சொல்ல போகிறோம்னு பயப்படுறீங்களா? கடந்து விட்டீர்கள். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை கடந்து விட்டீர்கள். ஆமாங்க, ஒரு நாள் ஒரு பொழுது நான் நிம்மதி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இனி வாழ்நாள் ஃபுல்லும் நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களை ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானவங்களாம் உங்களை வந்து போற்றி புகழ்ந்து உங்களை உங்களை புகழ்பாடு, உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய ஆசீர்வாதத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருப்பதனால் தேடி வர்றவங்ககிட்ட பழச பேசாமல் பகமையை பார்க்காம நிதானமாக செயல்படுங்க. பழச மறங்க, புதுசாக உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை இருக்குங்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாதம் ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஒன்று பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி பதினெட்டாம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம முத முத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். ஆவணி மாத பலன்களில் கடகம். சார், கடகராசிக்காரர்கள் என்ன சொல்ல போகிறோம்னு பயப்படுறீங்களா? கடந்து விட்டீர்கள். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை கடந்து விட்டீர்கள். ஆமாங்க, கடகம் கடகராசியில் இருக்கிறவங்க கஷ்டத்தை கடந்துட்டீங்க. சார், எனக்கு ஜென்மத்தில் சனி இருக்குது, குரு சாதகமாக இல்லை, ராகு கேது சாதகமாக இல்லை, ஆங்கில மாத பலன்களில் கூட நான் கொஞ்சம் காலத்துக்கு சிரமப்படுவேன்னு சொன்னீங்க அப்படின்னா தமிழ் மாத பலன்களில் கடகராசிக்காரங்க கஷ்டத்தை கடந்துட்டீங்க. இது முடிக்க சனி வக்கரத்தில் இருக்கிறதும் சில சுபக்கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதும் ஒரு சில கிரகங்கள் குறிப்பாக சனி ஜெயந்தி, செவ்வாய் ஜெயந்தி, புதன் ஜெயந்தி போன்ற கிரகங்கள்லாம் தன்னுடைய பர்த்டே கொண்டாடும் பொழுது இந்த நேரம் நீங்கள் கடகராசிக்காரங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களெல்லாம் நீங்கிரும். அதனால தான் சொன்னேன் கடகராசிக்காரர்கள் கஷ்டத்தை கடந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அற்புதமான பலனை இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்படுத்த போது. கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பார்ட்னர்ஷிப் நம்பாமல் சுயமாக தொழில் துறையில் பண்ணலாம். தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான் என்பது பழமொழிக்கு இருங்க. இது க சமீப காலமாக உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சுணக்கத்தை மனசில் வச்சுக்காம முயற்சியும் பயிற்சியும் உத்வேகத்தையும் கூட்டுங்க, வேகமாக செயல்படுங்க, தொழிலில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்களுக்கு ரொம்ப மன உளைச்சல்லையும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்பில் அவஸ்தைப்பட்டவங்களையும் முதுகு வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் விடுதலை கிடைக்க போதுங்க. விநாயகர் பகவானை வணங்குங்க. உடனே ஆலயங்களுக்கு செல்ல முடியாது, மனதார இந்த விநாயகர் பகவானை வணங்குங்க. அதுபோக சில ஜெயந்தி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி ஜெயந்தி, செவ்வாய் ஜெயந்தி, புதன் ஜெயந்திக்கெல்லாம் முடிந்தால் அந்தந்த ஆலயத்துக்கு சென்று உங்கள் நாள் முடிந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் ஃபுல்லாக நீங்கிருங்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு ரொம்ப நைய நையன்னு அதுக்கு சார் வாழ்க்கை. என் கணவர் எப்போ பார்த்தாலும் நை நைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அல்லது என் கூட பிறந்த ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறா, ஒரு நாள் ஒரு பொழுது நான் நிம்மதி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இனி வாழ்நாள் ஃபுல்லும் நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களை ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானவங்களாம் உங்களை வந்து போற்றி புகழ்ந்து உங்களை உங்களை புகழ்பாடு, உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய ஆசீர்வாதத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருப்பதனால் தேடி வர்றவங்ககிட்ட பழச பேசாமல் பகமையை பார்க்காம நிதானமாக செயல்படுங்க. பழச மறங்க, புதுசாக உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை இருக்குங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவருடைய உடல்நிலைகள் பாதிக்கப்படலாம், அல்லது உங்களுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது விரயஸ்தானமாகவே இருக்குது சார், இருக்கிறதெல்லாம் போயிருமோ இன்னும் பயந்தீங்களா? கவலைப்படாதீங்க. ஆவணி மாதம் கடகராசியில் இருக்கிறவங்க கஷ்டத்தை கடந்துட்டீங்க. இனி வாழ்க்கையில் படிப்படியாக கஷ்டம் குறையிறதுக்கு மீண்டும் ஒரு தடவை கடகராசியில் இருக்கிறவங்க இந்த மாதமும் உங்கள் குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வது உங்கள் மனதுக்கும் உங்கள் உடலுக்கும் உங்களுக்கு குடும்பத்துக்கும் ஏற்படக்கூடிய கட்ட கஷ்டத்தை அனைத்தும் ஒற்று மொத்தமாக நிவர்த்தியாகும். இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம் இருக்காது என்பதை உணர்த்தக்கூடிய ஆவணி மாதம் என்பதால் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குலதெய்வ வழிபாடுகளும் ஆனைமுகன் வழிபாடுகளும் கூட்டிக் கொள்வது, முடிந்தால் தொடர்ந்து ஆனைமுகன் பகவான், அதாவது இப்போ விநாயகர் கோயிலுக்கு மாலை பொழுதுல செல்வது மேலும் சுப பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்கள் குடும்பம் அபிவிருத்தி ஆகிறதுக்கு கடகராசியில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இது முக்கியம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. கண்மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் ஒரு படிப்பு மட்டும் ஏறல சார், ஒரு டீச்சர் மட்டும் பிடிக்கல சார்னு சொல்கிறவங்களாம் மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம்னு உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக சில விஷயங்களை எல்லாமே எல்லாமே ஈஸியாக இருந்துடாது. இத்தனை இது நமக்கு ஈஸியாக இருந்தது ஒன்று சிரமமாக இருக்குதுன்னு நினைக்காம அந்த சிரமத்தையும் சிறப்பாக மாற்றுவ தன்மை உங்களிடம் உண்டு என்பதால் அதிகாலையில் எந்திரிச்சு படிப்பை கூட்டுங்க. பின்வரும் காலங்களில் அரியர்ஸுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். மாணவர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த அந்த மாதம், ஆட்டம் பாட்டம் உள்ள அந்த மாதம், கூதாளமான இந்த மாதம் இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியில் ஏதாவது கை கால் படுறதோ அல்லது தேவையில்லாத பேச்சை கொடுக்குறதோ குறைச்சி கொண்டீங்கன்னா கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தில் பகை வராது என்பதால் மகிழ்ச்சி முக்கியம். ஆனால் கூட இருக்கிறவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். மகிழ்ச்சியில் ஏதாவது நம்ம வித்தியாசமாக செஞ்சிடக்கூடாது என்பதை உங்கள் புத்திசானத்தில் ஏற்றி கொள்ளுங்கள். உங்கள் நட்பு வட்டத்திலே மகிழ்ச்சி கூடுங்க. இந்த மாதிரி அற்புத சிறப்பான பலன்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அது முடிக்க சற்று பொறுமை முக்கியம். பொருளாதார வரவில் இருக்கக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனாலும் எல்லாம் கட கண கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது சார். பேரும் இன்னும் பிரபலமாகலை, பொருளாதாரமும் எனக்கு சிறப்பாக வரல, தொழிலும் மந்த நிலையில் ஓடிக்கிட்டு இருக்குது, காற்று இல்லாத வண்டி அல்லது நொண்டி வண்டியில் பயணிக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டு இருப்பவர்கள் நீங்கள் விரைவு வண்டியில் செல்ல இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை மிக விவேகமாகவும் விரைவாகவும் சிறப்பாகவும் இருக்குது என்ப நினைவில் கொண்டு மனதில் மொத மகிழ்ச்சியை கூட்டிக்கங்க. மகிழ்ச்சி இருந்தால் தான் உடல் பிரிஸ்காக உள்ள பூரிப்பு இருக்கும். அது மூலயமா உங்களுடைய உழைப்பும் மூளையும் சுறுசுறுப்பாக செயல்படும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் வெல்வதற்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது உங்களுடைய உள்ளமும் உழைப்பும் மேலும் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரதானமாக கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு உடலில் பெரும்பாலான உபாதைகள் இருக்கிறவங்களாம் விநாயகர் பகவானுக்கு பதினோரு வகை அபிஷேகம் பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் நிவர்த்தி ஆயிரும். நான் முன்னையே சொன்ன மாதிரி கஷ்டத்தை கடக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் விநாயகர் பெருமானுடைய அருளால் மேலும் சிறப்பு பெறும் என்பதால் வைத்திய நோய்க்கு பாரு பேய்க்கு பாருன்னு சொல்ல மாதிரி வைத்திய செலவு மட்டும் பார்க்காமல் உங்களுடைய விநாயகர் பகவானுக்கு உண்டான அபிஷேகமும் உங்களுக்கு அபிவிருத்தியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அதை உள்ளபூர்வமாக செய்யும் பொழுது எல்லா வகையிலையும் சிறப்பு பெறும். பிரதானமாக இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டை விநாயகர் அப்படின்னு சொல்லி மதுரையில் இருக்குங்க. அவர் வந்து தேரடி சித்திரை தேரோடக்கூடிய அமைப்பில் இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மொட்டையாக போகாமல் எதுவுமே சிறப்பான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. ஸோ மொட்டை விநாயகரை இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் சென்று வணங்குவது எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சனியினாலும் பாதிப்பு வராது, குருவினாலும் பாதிப்பு வராது, ராகு கேதாலும் பாதிப்பு வராது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடமே இருக்காது என்பதை உணர்த்துவதற்கு மொட்டை விநாயகர் எல்லா விதத்திலையும் அருள் புரிவார் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ ஆகப்பட்டது இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆறு, ஏழு இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக வரும். ஸோ ரெண்டு, ஆறு, ஏழு இந்த தன்மையை பயன்படுத்துங்க. பொதுவாக கடகராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதம் தேவையில்லாத பேச்சை குறைங்க, தேவையில்லாத பயத்தை குறைங்க, விநாயகர் வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்க. ஒரு சில நட்சத்திரக்காரங்கள் விநாயகருக்கு பிரதானமாக பதினோரு வகை அபிஷேகம் பண்ணுவது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோயும் நிவர்த்தி பண்ணும் என்பதை நன்கு கருத்தில் கொண்டு செயல்படுங்க. ஆவணி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை கடந்து அற்புதமான வர அளிக்கக்கூடிய மாதமாக இருப்பதனால தொழில் பெண்கள்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். கடகராசிக்கு ஆவணி குறையில்லை. பிரதானமாக குறையை நிவர்த்தி பண்ணி மகிழ்ச்சியும் பொருளாதார வரவும் சிறப்பான ஒரு அமைப்பும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இம்மாதம் என்பதை நினைவில் கொண்டு மொட்டை விநாயகருடைய அருள் இந்த கடகராசி கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும்.